படித்தானே இந்த வேலைக்கு யார் இருக்கா? அனாதையாக கிடைக்கணும். 10,000 4 லட்சம் 5 லட்சம் சொல்லு. எனக்கு நீ என்ன தானே போயிட்டு ஒரு வீடு செல்டு கூட இல்லாமல் இந்த கணக்கு தோலை சோட போட்டு ஒன்றும் இல்லை. போக முடியல. எல்லாரும் முடியும் எனக்கு கேவலப்படுத்துகிறேன். நான் வீட்டுக்குள்ள முடிய இருக்க முடியல. சாமி, நீ சாமி இந்த குறைய தீர்த்து வைக்கணும். எனக்கு யாரையும் குறைய தீர்க்க வந்துட்டாங்க. எப்படியாச்சும் எனக்கு கொஞ்சம் குறைய மட்டும் தீர்த்து வை சாமி. எனக்கு யார் சாமி இருக்கா?
ஏய் என்னடி ஊர் பூரா தேர ஆளை காணும்.
எனக்கு தெருவில் வச்சு
இங்கே கோயிலில் உட்காந்து அரச மரத்தடியில் உட்காந்துருக்க. ஏன் அவர் நிம்மதி கெடுக்கிறதுக்கு வந்துட்டியா?
என்ன எவ்வளோ பாப்பா அசிங்கப்படுத்து.
அவர் நிம்மதி கெடுக்கிறதுக்கு வந்துட்டியான்னு கேட்குறேன். என்ன போப்பா வாப்பா நீட்டு? நான் அசிங்கப்படுத்தினா ஊர் பூரா உன்னானே?
அப்போ அசிங்கப்படுத்தல.
நீ தாண்டி கூட்டி அசிங்கப்படுத்துறீங்க என்ன? பாவம் அவராவது செய்யணும்னு தனியாக உட்காந்துருக்காப்புல நிம்மதியை தேடி அவரே வந்து விட்டு வைக்கலையா? எங்கடி வாடி வீட்டுக்கு போ வாடி.
எனக்கு இன்னும் செல்பிட்டு அடிவாங்க.
செருப்பு கட்டி அடிக்க வாங்கவையா?
எனக்கு யார் வேணாம் சாமி, போ சாமி.
யார் இங்க பாரு, தேவையில்லாம் பேசிட்டு இருக்காதண்டா. அதான் பெரிய மனுஷங்க பேசி பஞ்சாயத்து பண்ணி இது பண்ணி வச்சிருக்காங்களே.
எப்படி ஊர் போய் சந்தேகப்படுற?
சந்தேகப்படுற மாதிரி நடந்துக்கிட்டீங்க. அக்கம் பக்கம் ஃபுல்லாக காரி துப்புறாங்கடி.
யாரு?
நான் என்னடி பண்றது?
ஆ
அக்கம் பக்கம் ஃபுல்லாவே காரி துப்புறாங்க.
ம்
நடந்த கூத்து எல்லாத்தையுமே சொல்லி சொல்லி எனக்கு ஐயோ சாமி எனக்கு போதுண்டி.
ம்
நான் யாரை நம்புறதுனே தெரியாம முடிச்சிட்டு இருக்கேன்.
சரி, அதை விட மேலே காசு எனக்கு எவ்வளோ அனுப்பணும்?
4 லட்ச ரூபா அனுப்புனேன்.
2 லட்சம்.
4 லட்ச ரூபா
10,000 அனுப்பிவிட்டு 5 லட்சம் அனுப்பணும்னு சொன்ன நீ
யாரு? நான் அனுப்பிச்சு விட்டேன்டி. 4 லட்ச ரூபாடி, 5 லட்ச ரூபாடி, 4 லட்ச ரூபா அனுப்பிச்சு விட்டேன்.
யாரு? இல்லை, உன் கடவுளுக்கு அடுக்காது, இந்த கடவுளுக்கு கூட அடுக்காது.
அடுக்காதிரி அந்த பாப்பாடி, கடவுள் பாப்பாடி. நான் யார் ஏமாத்து நினைக்கலரி.
நான் சத்தியம் பண்ணு.
ஏண்டி தேவையில்லாம பேச கோயிலில் வந்து உட்காந்துட்டு போய் சத்தியம் பண்ணி வைக்க சொல்லிட்டேன்.
அண்ணா எவ்வளோக்கு அனுப்புவியோ?
எவ்வளோக்கு அனுப்புனா?
வேணும் 10 லட்சம் கொடுத்து
ஆம் நல்லா இல்ல நல்லா இல்ல. நீ இதையும் கேட்ப.
அடுத்து 10 லட்சம் அனுப்புனேன்னு சொல்ல.
ஆமா.
சத்தியம் பண்ணு. இந்தாதான் இருக்கு.
ஏய் சத்தியம் கித்தியம் பேசாதன்ட்ட. நீ சத்தியம் பண்ற அளவுக்கு நீ ஒன்று சத்தியம் பண்ற அளவுக்கு நீ ஒன்று ஓக்கியமான பொம்பளை இல்லை. கீழே இறங்கடி வாடி போ, வீடு போய் சேருவோம்.
சத்தியம் பண்ணிடுறேன்.
ஆ
ஆனால் வயிற்றுல குழந்தை உன் குழந்தைதே.
சரி பாப்படி, நீ எப்படியாப்பட்ட லம்பாடி பொம்பளை ஊருக்கே தெரியும்.
ம்
நீ என்ன வேணாலும் சொல்லு, மக்கள் நம்பிக்கிட்டா சரி. நாலு பேர் நாலு பேர் நாலு நாலு பேர் சொல்லி ஏற்றுக்கிட்டாங்கன்னா நான் ஏற்றுக்கிறேன்டி. இறங்கடி வாடி, கிளம்புவா, ஊருக்கு போ வாடி.
இப்படின்னா ஒரு பொம்பளை இப்படி படுத்தக்கூடாது அநியாயத்துக்கு.
ஆ நான் படுத்தினாலும் நீ படுத்தினா யாருக்கு தெரியும்? யாரை போய் கேட்டால் தெரியும்?
வெளிநாடு போனேன், ஒரு ஃபோன் அடிச்சையா?
ஏண்டி உன்னை நான் ஃபோனே பண்ணல. அது எதுக்கடி இப்படி இப்போ அலாட்டா போய் பிடிக்கிற? ஒரு மனசாட்சியோட பேசுங்கடி. குடும்பத்துக்கு எத்தனை ஃபோன் அடிச்சுட்டு எத்தனை நீங்கள் தாண்டி கேட்டால் பிஸி பிஸின்னு வந்து அடுத்து அந்த அந்த கடைக்காரங்களுக்கு ஃபோன் அடிச்சு கேட்டால், ஆனால் பக்கத்தில் இருந்தால் வீட்டில் இருந்தால் கொடுங்கன்ற ஆளே காணும், பூட்டு தொங்குது அப்படின்றாரு. பூட்டிட்டு பூட்டிட்டு எங்கே தாண்டி போன நீ?
நான் வீட்டுக்குள்ளே தான் கிடந்தேன்.
பூட்டிட்டு பூட்டிட்டு வீட்டுக்குள்ள கிடந்த நான் பார்த்துக்கேன். அப்போ எப்படி செவுத்து எகிரி குதிச்சு வந்து பூட்டிட்டு அப்புறம் எகிரி குதிச்சு உள்ள போனே நீ? பேசுகிற பாரு பேச்சு. எப்பா சாமி வாடி போதுண்டி வாடி, வீடு போய் சேருண்டி வாடி.
உனக்கான கோயில் வழியாக சாமி கும்பிட்டியா? ஆ ஆமாம்.
எனக்காக நீ சாமி கும்பிட்ட, கோயில் கோயிலே சாமி கும்பிடல. கோயில் பேரை சொல்லி பீச்சு பீச்சா சுத்தினேன். நீ அடிச்ச கூத்தெல்லாம் சொல்லிட்டாருங்க எல்லாரும் என்கிட்ட.
நான் சந்தேகப்படாத, கொஞ்சமாச்சும் நானே இத்தனோடு. ம்
ஏண்டி நீ அடிச்ச கூத்த ஊரே சொல்லுது இத்தனைக்கும்.
உன் காலை சுற்றி உன் முதுகை சுற்றி தானே வந்தேன்.
என் முதுகு சுத்தி நீ வந்து ஆமாடி ஆமாடி ஆமாடி.
வேறு எவன்கிட்ட போனேன்.
ஏண்டி நேற்று போய் சரி கறி திங்கலேன்னு சொல்லி அந்த கோழிக்கறி கடையில் போய் ஒரு அரை கிலோ கறி கொடுங்கன்றேன். சொர்ணாவுக்கு வந்து ஈரல்னா ரொம்ப பிடிக்குன்றான் அந்த கறி கடைக்காரன். ஏண்டி அவன் வயசு என்ன, உன் சைஸ் என்ன?
அடுத்து அங்கெல்லாம் கேட்கணும்.
ஈரலை தான் பிடிக்கும் எப்படி அந்த கறி கடைக்காரனுக்கு தெரியும்?
அடுத்து அங்கே கேளு கடையில்.
கோழிக்கறி. ஆ என்னது என்ன சொன்ன?
ம் ம் கடைக்காரன்கிட்ட தான் கேட்கணும். ம் நாங்களா கறி விற்கிறோம்?
கடைக்காரன்ட்ட கேட்கணுமா? உனக்கு ஈரலை தான் பிடிக்கணும் எப்படி அவனுக்கு தெரியும்?
புரிஞ்சு வச்சிருக்கேன்.
நல்லா புரிஞ்சு வச்சுக்கல, நல்லா வந்து வச்சிருக்கான்னு அர்த்தம்.
ஆ என்ன சாப்புன்னு இழுத்துருவேன்.
இங்க பாரு, நீ சப்புன்னு இருக்கிறது தான் குறின்னு தெரியும். தேவையில்லாம பேசிட்டு இருக்காத, ஒழுங்கா வா, வீடு போய் சேருவோம். நான் கிளம்புறேன், நீ வா.
நான் கூட வரலையா, நீ அடிச்சே கொண்டுறேன். நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன்.
ஆ உன்னை நான் சும்மா விட்டுன்னு நினைக்கிறியா?
என்ன
அங்கே பாரு, நீ பண்ண கூத்துக்கு நீ அடிச்ச ராவடிக்கு.
வேணாம்ப்பா, என்ன என்ன எவ்வளோப்பா, நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன்.
ஏண்டி பொம்பளை ஆடி நீங்க வீட்டுல இருக்கிற பொம்பளை ஆடுறீங்க ஆட்டத்தை. உங்க ஆட்டத்தை இதுக்கப்புறம் பாப்பண்டி ஆட்டத்தை.
சாமி, நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன் சாமி.
ஏய் நான் அடிக்க மாட்டேன், வாடி இறங்கடி வாடி.
வேணாம் சாமி,
ஏய் இறங்கடின்ட்டா மரியாதை அவ்வளோதான், இறங்கடி வாடி. உன்னை அடிக்கவே மாட்டேன், வாடி இறங்கடி.
வேணாம்ப்பா, உன் மொழியே சரி.
ஏய் முழி சரியில் இருட்ட கொல்லி சரியில் இறங்கடி இறங்கடி வாடி.